வார்த்தைகளை கொச்சையாக உச்சரிப்பதற்கு என்ன காரணம்? அதாவது கெட்ட வார்த்தைகள் ஏன் பிறந்தது? பேச்சு வரமாட்டேங்குது, அதான் கெட்ட வார்த்தைகள். பேசுவது மீது ஒரு வெறுப்பு, பேசுகிறது அந்த வார்த்தைகள் மீதே ஒரு வெறுப்பு, மொழி மீது ஒரு வெறுப்பு. பேச்சு வரலை அப்படிங்கும்போது அப்போ தான் கெட்ட வார்த்தைகள் வருது. சே, அந்த பேச்சு வரவே மாட்டேங்குது, ஒரு வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்கவே முடியலை அப்படிங்கும்போது தான் கெட்ட வார்த்தைகளை பிறக்குது. அந்த பேசுவது மீது, பேசுகிற ஒரு நடைமுறை மீது ஒரு வெறுப்பு. ஆனால் பேசித்தான் ஆகணும், ஆனால் வரமாட்டேங்குது வார்த்தை. ஏன் வரமாட்டேங்குது, ஏன் கொச்சையாக உச்சரிக்கிறாங்க அப்படின்னா மனுஷங்க மேலே உள்ள வெறுப்பு தான் காரணம். ஒரு ஆணுக்கு பெண் மீது உள்ள வெறுப்பு, பெண்ணுக்கு ஆண் மீது உள்ள வெறுப்பு, மொத்த மொத்தமாக ஆண்கள் பெண்கள் இருவர் மீதும் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இருக்கிற வெறுப்பு, அதுதான் வந்து கொச்சையாக உச்சரிப்பதற்கு, வார்த்தைகளை கொச்சையாக உச்சரிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. பெற்றோர்கள் மீது பிள்ளைகளுக்கு ஏற்படுகிற வெறுப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். பெற்றோர்களை நேசிக்க முடியாமல், பெற்றோர்களை நேசிக்க முடியல, பெற்றோர்களை வெறுக்க தான் முடியுது, அவங்க அந்த மாதிரி வளர்க்குறாங்க, அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க, ஒழுங்காக சாப்பாடு சரியாக போட மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி வறுமையில் வாடுகிற பிள்ளைகள், பெற்றோர்கள் மீது வெறுப்போடு வளர்க்கப்படுகிற பிள்ளைகள், பெற்றோர்களால் அடித்து துன்புறுத்தப்பட்டு அவமானப்படுத்த வளர்க்கப்படுகிற பெண்கள் வந்து பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள் மீது ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு வந்து எல்லார் மேலேயும் காமிப்பாங்க. அது மாதிரி சுற்றத்தார் உள்ள வெறுப்பு, சுற்றத்தார் வந்து சுற்றி இருக்கிறவங்க வந்து அடிப்பாங்க. பெற்றோர்கள் மட்டுமே அடிக்க மாட்டாங்க பிள்ளைகளை, சுற்றி இருக்கவங்க அல்லது ஆசிரியர்கள், இப்படி நிறைய பேர் வந்து பிள்ளைகள் மீதான வன்முறைக்கு வந்து, குழந்தைகள் மீதான வன்முறைக்கு நிறைய பேர் வந்து அந்த வன்முறையை நிகழ்த்துகிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த பிள்ளை, அந்த சின்ன வயசில் குழந்தைகளுக்கு என்னென்னா இந்த மனுஷங்க மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். இந்த மனுஷங்கனால இவங்க வந்து அதனால் வந்து நேசிக்காமல் வெறுப்போடு வளர்ந்து வருவார்கள். வெறுக்கின்ற ஒரு மனப்பான்மையோடு வளர்ந்து வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த வார்த்தைகள்லாம் வந்து தெளிவாக உச்சரிக்க முடியாது, கொச்சையாக உச்சரிப்பாங்க, கெட்ட வார்த்தைகள் நிறையா வரும். அப்படி ஏன்னா நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா எதுக்காக பேசுகிறோம் அப்படின்னா நேசிப்பதற்காகத்தான் நம்ம பேசுகிறோம். இந்த பேச்சே வந்து பிற உயிரினங்கள்கிட்ட கிடையாது. நாம தான் அந்த பேசுகிற நடைமுறையை நாம தான் நமக்குள்ளே உருவாக்கி வச்சுருக்கோம். மனித உயிர்கள் கண்டுபிடிப்புன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம நேசிப்பதற்காக தான் பேச கற்றுக்கிட்டோமே தவிர பிறரை வெறுப்பதற்காக இல்லை. கெட்ட வார்த்தை போட்டு திட்டி அவமானப்படுத்துவதற்காக நம்ம பேச கற்றுக்கலை. பேசுகிற ஒரு நடைமுறையை நாம் கண்டுபிடிக்கவில்லை. அந்த நோக்கத்துக்காக நம்ம கண்டுபிடிக்கலை. மனித உயிர்கள் ஒற்றுமையாக இருக்கணும், ஒருவர் ஒருவர் நேசிக்கணும், அதன் மூலம் நம்முடைய மனித உயிர்களோட பாதுகாப்பை நாம் வலுப்படுத்தணும். அந்த ஒரு உயரிய நோக்கத்துக்காக தான் நம்ம பேசுகிற நடைமுறையை நம்ம கண்டுபிடிச்சோமே தவிர மனித உயிர்கள் ஒருவரை ஒருவர் வெறுப்பதற்காகவோ கெட்ட திட்டுவதற்காகவோ இந்த கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவதற்காகவோ அவமானப்படுத்துவதற்காகவோ அந்த மாதிரி பேச்சை நம்ம கண்டுபிடிக்கலை. பேசுவதற்காக நாம் முயற்சி செய்யவில்லை. ஒரு நல்ல உயர்ந்த நோக்கத்துக்காக தான் அந்த பேசுகிற நடைமுறை கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படின்னா அப்படி இருக்கும்போது அந்த நோக்கத்துக்காக நீ வந்து அந்த பேச்சை பயன்படுத்தாத போது நீ பிறரை வெறுப்பதற்காகவும் பிறர் மீது உனக்கு மனசில் வெறுப்பு வந்துச்சுன்னா அந்த நோக்கத்துக்கெல்லாம் அந்த மூளை இடம் கொடுக்காது. அதற்கான வார்த்தைகளை தெளிவாக உச்சரிப்பதற்கு உனக்கு வழி விடாது.
தெளிவாக உச்சரிப்பதற்கான வழியை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. அப்போ தான் வந்து கொச்சையாக உச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொச்சையாக உச்சரிப்பது, கெட்ட வார்த்தைகள் போடுவது, அந்த வார்த்தை வர மாட்டேங்குது, உச்சரிக்க மாட்டேங்குது. ஒரு அன்போடு அதுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே வெறுப்பு வந்துருச்சு. அவங்களுக்கு வந்து பேச்சு வர மாட்டேங்குது, சரியாக பேச வர மாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் என்ன பண்ணுறாங்க, போய் பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்குறாங்க. பள்ளிக்கூடத்தில் போய் எழுதி எழுதி பேசி பேசி எழுதுனது பேசி மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதி எழுதி திருத்துறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அந்த வெறுப்பு தான் இருக்குது. அந்த வெறுப்போடு தான் அவங்க வந்து பள்ளிக்கூடத்தில் பேசி வெறுப்போடையும் தெளிவாக பேச முடியும் அப்படின்னு நிரூபிக்கிறாங்க. மனித உயிர்கள் மீது மனுஷங்களுக்கு இருக்கிற அந்த வெறுப்போட, ஒரு பழி வாங்குகிற உணர்ச்சியோட, மனுஷங்களை அழிக்கணுங்கிற அந்த எண்ணத்தோடையும் நீ சிறப்பாக பேச முடியும் அப்படின்னு அதற்கான பயிற்சி தான் இந்த பள்ளிக்கூடங்கிறது. ஏன்னா இப்போ ஏன் மனுஷங்களுக்கு வந்து இந்த வெறுப்பு வந்துச்சு, அந்த அந்த கேள்வி நமக்கு, அந்த கேள்விக்கு நம்ம விடை காணணும். இப்போ வெறுப்பு ஏன் வந்துச்சு, பழி உணர்ச்சி ஏன் வந்துச்சு, பெற்றோர்கள் மீது அந்த பிள்ளைகளுக்கு ஏன் பழி உணர்ச்சி வந்தது, ஏன் வெறுப்பு வந்துச்சு அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து அவங்க வளர்ப்பு முறை ஏன் அவங்க வந்து தப்பாக வளர்க்குறாங்க, குழந்தைகளை ஏன் தப்பாக வளர்க்குறாங்க, ஏன் அடித்து அவமானப்படுத்தியெல்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த உணவு முறை தான் காரணமாக இருக்குது. மனித உயிர்களுக்கிடையே உள்ள அந்த உறவு முறையெல்லாம் மோசமாகி போனது காரணம் இந்த உணவு முறை தான் காரணம். இந்த தானிய உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இதெல்லாம் சாப்பிட்டாலே நீங்கள் வந்து உறவு முறையே கெட்டு போயிடும். மனித உயிர்கள் மீது உங்களுக்கு வெறுப்பு தான் வரும், ஒரு பாசங்கிறது வரவே வராது. பிறர் அடிமைப்படுத்தணும், இதெல்லாம் சண்டை போடுவதற்கான உணவுகள். இந்த இந்த தானிய உணவு, மாமிச உணவு, பால், தயிர், மோர், முட்டை, மீன், இதெல்லாம் வந்து சண்டை போடுவதற்கான, இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் சண்டை போடுவதற்காகவே கொடுக்கப்படுகிற ஒரு ஊக்க மருந்து அல்லது ஊக்க உணவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஊக்க மருந்துன்னு தான் சொல்லணும். சண்டை போடுவதற்கான உணவு. இது சாப்பிட்டா சண்டை போடணுன்னு தான் தோணுமே தவிர நேசிக்கணும்னு தோணாது. அப்போ நம்ம உணவு முறை தான் நம்ம மனுஷங்களை மனுஷங்க வெறுக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. மனித உணவுன்னு ஒன்று இருக்குது, அதை சாப்பிட்டா நீங்கள் மனுஷங்களை நேசிக்க தான் செய்வீங்க, உங்களெல்லாம் வெறுக்கவே முடியாது. மனித உணவுங்கிறது எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. இதை சாப்பிட்டா மனுஷங்களை நீங்கள் வெறுக்கவே மாட்டீங்க, நேசிக்க தான் செய்வீங்க. நேசிக்க மட்டும்தான் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு வந்து வார்த்தைகள் தெளிவாக வரும். நீ பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போகாமலே நீ தெளிவாக பேசுவ. உச்சரிக்கிற வார்த்தைலாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். புத்தகங்கள்லாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, தெளிவாகவே நீ நல்லா பேசுவ.
அந்த மாதிரி இந்த தானிய உணவுகள்லாம் சாப்பிட்டாக்கா மனுஷங்க மேலே மனுஷங்களை அழிக்கணும், அடிமைப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். மனுஷங்களை கொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்படி இருக்கும்போது மூளை வந்து உடனே அதுக்காக அப்போ தெளிவாக பேசுவதற்கான ஒத்துழைப்பெல்லாம் அது கொடுக்காது. ஏன்னா மனுஷங்களை நேசிக்கிறதுக்காக தான் இந்த பேசுகிற திறமை மனுஷங்களுக்கு கிடச்சிருக்கே தவிர மனுஷங்களை அழிக்கணும், கொல்லணும், திட்டணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அந்த பேசுகிற திறமை வரவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் ஊட்டம் உணவு, முட்டை உணவு இதெல்லாம் சாப்பிடும்போது, இறைச்சி இதெல்லாம் சாப்பிடும்போது, உப்பு கலந்து சமைச்சு சாப்பிடும்போது இந்த செயற்கையான உணவுகள்னால மனுஷங்களுக்கு பேச்சு வர மாட்டேங்குது. பேச்சு எல்லாம் கெட்ட வார்த்தையாக போடுறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க, வெறுக்கிற மாதிரி, அவமானப்படுத்துகிற மாதிரி, சண்டை போடுற மாதிரி, அந்த பேசி பேசி சண்டைலாம் போடுறாங்க. அப்போ தான் வந்து மனுஷங்களுக்கு சரியாக பேச்சு வர மாட்டேங்குது. அப்போ தான் என்ன ஆகுது, மனுஷங்க நல்லா பேசணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் கட்டுறாங்க. பள்ளிக்கூடத்தை கட்டி அங்கே எழுதுவதற்கு பயிற்சி கொடுக்குறாரு. எழுதுவதற்கும் பேசுவதற்கும் ஒரு 8 மணி நேரம், டெய்லி 8 மணி நேரம் பயிற்சி. அப்படி தான் அவங்க பேசுவதற்கு கற்றுக்கொள்கிறார்கள். எப்படி தெளிவாக பேசுவதற்கு கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த வெறுப்புங்கிறது இன்னும் இருக்குது. அந்த வெறுக்கின்ற மனப்பான்மை அவர்களுக்கு இன்னும் இருக்குது. இந்த மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு இருக்கிற வெறுப்புங்கிறது இருக்குது. ஏன்னா அவங்க சாப்பிட்டுட்டு அந்த தானிய உணவு தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Idli, puri, pongal, dosa, noodles, ice cream, அது மாதிரி பரோட்டா அல்லது பிரியாணி அல்லது வந்து அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி உணவு தானே சாப்பிட்றாங்க. இந்த உணவு எல்லாமே இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு வெறுப்பு தான் வரும். மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு வெறுப்பு தான் வரும். நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு வெறுப்பு வரும். நம்ம உடம்பு ஏன்னா நோய்வாய்ப்படும், கடைசியில் நோய் வந்துடும். நோய் வந்தால் நோய் வந்தவர்கள் வந்து தங்கள் உடலே வெறுப்பாக தான் பார்ப்பாங்க. தங்கள் உடலே அவர்களுக்கு வெறுப்பிற்குரியதாக மாறிவிடும். அப்படி அப்படி இருக்கும். இப்படி தான் வந்து அந்த உணவு தான் வந்து அவர்களுக்கு அந்த மனுஷங்க மேலே உள்ள வெறுப்புக்கு காரணம். அதனால தான் பேச்சே வர மாட்டேங்குது, கொச்சையாக பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பள்ளிக்கூடங்களெல்லாம் மக்களுக்கு பேச்சே வரல. ஒரு கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடங்கள்லாம் இங்கே அதிகமாக கிடையாது. இப்போ நிறைய மக்கள் படிக்கவும் இல்லை. அப்போ அவங்களுடைய பேச்செல்லாம் கொச்சையாகவே இருந்தது. கெட்ட வார்த்தைகள் கொச்சையாக இருந்தது. பெண்களை அடிமைப்படுத்துறது, அடிமைப்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைகள், அது இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கொச்சையாக இருந்துச்சு. அப்போ தான் சரி பள்ளிக்கூடங்கள்லாம் கட்டி படிக்க வச்சாங்க. படிக்க வச்சோன்னா படித்தவங்களாம் நல்லா பேச ஆரம்பித்தாங்க. நிறைய அதுக்கான பயிற்சி தான் அங்கே கொடுக்குறாங்க. எழுதுறது, படிக்கிறது, வாசிக்கிறது, திரும்ப மனப்பாடம் பண்ணுறது, இப்படி நிறைய பயிற்சியை கொடுத்து அவங்க நல்லா தெளிவாக பேசுகிறாங்க. அப்போ படித்தவங்களாம் நல்லா பேசுகிறாங்க, படிக்காதவங்க நல்லா பேச மாட்டேன்றாங்க. ஆனால் வெறுப்புங்கிறது படித்தவங்களுக்கும் ஒன்று தான், அந்த மனுஷங்க மேலே இருக்கிற வெறுப்புங்கிறது படிக்காதவங்களுக்கும் இருக்குது, படித்தவங்களுக்கும் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்று தான். அந்த வெறுப்புங்கிறது ரெண்டு பேருடைய மனசுலையும் இருக்குது. அதில் வந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்க. என்ன பேச்சு வர மாட்டேங்குது, வெறுப்போடு அவங்களுக்கு பேசுறதுக்கு வர மாட்டேங்குது. படிக்காதவங்களுக்கு பேச்சு வர மாட்டேங்குது, படித்தவங்க நல்லா பேசுகிறாங்க, தெளிவாக பேசுகிறாங்க, அவ்வளோதானே தவிர ரெண்டு பேருக்குமே மனுஷங்களாக நேசிக்க தெரியாது.
இப்போ ஒருத்தன் படிக்காதவன் ஒரு ரவுடியாக இருக்கான் அப்படின்னா படித்த ரவுடிகள் அவ்வளோதான். படிக்காத ரவுடி படித்த ரவுடி, படிக்காத விவசாயி படித்த விவசாயி, படிக்காத மருத்துவர் படித்த மருத்துவர், இவ்வளோதான் வித்தியாசமே தவிர, ஆனால் அவர்களுக்கு மனசில் அந்த வெறுப்புங்கிறது வந்து மனுஷங்க மேலே இருக்கிற வெறுப்புங்கிறது இருக்க தான் செய்யுது. காரணம் அவங்க சாப்பிட்ற உணவு தான். ரெண்டு பேருமே படித்தவங்களும் அதே உணவு தான் சாப்பிட்றாங்க, அதே இட்லி தான் சாப்பிட்றாங்க. படிக்காதவங்களும் படித்தவங்களும் அதே உணவு தான், படிக்காதவங்களும் அதே உணவு. திருடர்களும் அதே இட்லி பூரி பொங்கல் தோசை தான் சாப்பிட்றாங்க. நேர்மையாக இருக்கிறவரும் நேர்மையாக இருக்கிறவரும் சொல்லிக்கிறாங்க, அவரும் அதே உணவு தான் சாப்பிட்றாரு. படித்தவரும் அதே உணவு தான் சாப்பிட்றாரு. திருடுறவர், ஏமாத்துற, விபச்சாரம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அந்த உணவு தான் சாப்பிட்றாங்க. சோறு பிரியாணி இதை தான் சாப்பிட்றாங்க. இங்கே வந்து ரொம்ப ஒழுக்கம்னு சொல்லிக்கிறவங்களும் இதே உணவை தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. அதாவது ரெண்டு பேருமே ஒரே உணவு தான். என்ன படிச்சிருக்காங்க, படிக்கலை, அவ்வளோதான் வித்தியாசம். தெளிவாக பேசுவாங்க, படித்தவங்க தெளிவாக பேசுவாங்க, நல்லா நாகரிகமாக பேசுவாங்க, நாகரிகமாக பேசுகிறாங்க. அதாவது தெளிவான வார்த்தைகள் உச்சரிப்பு இருக்குமே தவிர படிக்காதவங்களுக்கு அந்த உச்சரிப்பு என்பது வராது. அதுக்கான பயிற்சி தான் இந்த பள்ளிக்கூடங்களில் கொடுக்கப்படுகிறது. இந்த சரி பள்ளிக்கூடமே இல்லைன்னா அப்போ யாருக்குமே பேச்சு வராதா? பேச்சே கொச்சையாக தான் பேசுவாங்களா? ஆமாம், பள்ளிக்கூடம் இல்லைன்னா கொச்சையாக தான் பேசுவாங்க. அந்த வார்த்தைகள் தெளிவாக உச்சரிக்க முடியாது. அப்போ பள்ளிக்கூடம் இல்லைன்னா சரியாகவே வார்த்தையை உச்சரிக்க முடியாதா? உச்சரிக்க முடியும். அதுக்கு ஒரு வழி இருக்குது. மனித உணவுகளை சாப்பிடணும். நீங்கள் இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனால் தான் உங்கள் வார்த்தைகளை தெளிவாக நீங்கள் தெளிவாக உச்சரிக்க முடியுமே தவிர, நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் தெளிவாக உச்சரிக்கணும் அப்படின்னா நீங்கள் மனித உணவுகளை சாப்பிட்டா மட்டுமே போதும். இந்த மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகள், மாமிசம், தானியம், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடவே கூடாது. இதை சாப்பிட்டீங்கன்னா பேச்சு வராது. பள்ளிக்கூடத்துக்கு போனால் தான் அந்த பேச்சு சரியாக உச்சரிப்பதற்கான பயிற்சி பள்ளிக்கூடத்தில் கொடுக்கப்படும். அப்போ வந்து நம்ம வந்து இப்போ 2040க்கு அப்புறம் இந்த உலகத்தில் பள்ளிக்கூடமே கிடையாது. எல்லாமே இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இயற்கையோட இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை வாழ்வாங்க. அப்போல்லாம் அவங்க கொச்சையாக தான் உச்சரிப்பாங்களா? அவங்களுக்கு பேச்சே வராதா? ஏன்னா அங்கே பள்ளிக்கூடமே கிடையாது. அங்கே வந்து நல்லா பேசுவாங்க. காரணம் என்னென்னா அவங்க மனித உணவுகளை உண்பார்கள். மனித உணவுகளை மட்டும்தான் உண்பார்கள். கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, தானியம் சாப்பிட மாட்டாங்க, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. மனித உணவுகள் எதுவோ அதை மட்டுமே சாப்பிடுவார்கள். அதை சாப்பிட்டாலே போதும், பேச்சு தெளிவாக வந்துடும். பேச்சு என்பது தெளிவாக வந்து, அவங்க புத்தகம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆசிரியர்கள் தேவையில்லை, பள்ளிக்கூடம் தேவையில்லை. நீங்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டாலே போதும். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், இந்த தேன், இதை மட்டும் சாப்பிட்டாலே போதும். நீங்கள் தெளிவாக வார்த்தைகளை உச்சரிப்பீர்கள். தெளிவாக வார்த்தையை உச்சரிப்பீங்க. ஏன்னா நேசிக்க உங்கள் உடம்பே நீங்கள் நேசிப்பீங்க, உங்கள் உடம்புக்கும் நோய் வராது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கிறீங்க. உங்கள் உணவு முறை மூலமாக மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுவதன் மூலமாக உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கிறீங்க. உங்கள் உடம்புக்கு நோய் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி எல்லாருமே அது மாதிரி பார்த்துப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க உடலை நேசிப்பாங்க, நோய்கள் வராமல் பார்த்து கொள்வார்கள். அப்போது பிறரையும் நேசிப்பார்கள். அப்போ பிறரை நேசிக்கும் போது வார்த்தைகள் தெளிவாக உச்சரிக்கப்படும். அப்போது நல்லா கவனிச்சிக்கிட்டிங்கன்னா பிறரை நேசிப்பதாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வார்த்தைகள்லாம் தெளிவாக வரும். பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை, வார்த்தை படிக்கணுங்கிற அவசியமே இல்லை, புத்தகம்லாம் படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம தெளிவாகவே வார்த்தையை உச்சரிப்போம். பிறரை நேசிக்காமல் பிறர் மீது வெறுப்பை வெளிப்படுத்தி கொண்டு நீங்கள் வார்த்தையை சரியாக உச்சரிக்கணும்னா அதுக்கு தான் பள்ளிக்கூடம் தேவை. பிறரை நீங்கள் வெறுக்கிறீங்க, பிறரை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்க, சண்டை போடணும்னு நினைக்கிறீங்க, அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அப்படிப்பட்ட நினைப்போடு நீங்கள் வார்த்தையை சரியாக உச்சரிக்கணும் அப்படின்னா அதுக்கு பள்ளிக்கூடம் போனால் மட்டும்தான் முடியும். பள்ளிக்கூடம் போய் எழுதுவதற்கும் பேசுவதற்கும் பயிற்சி எடுக்க வேண்டும். பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த அந்த தெளிவான உச்சரிப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சாலும் நீங்கள் வந்து அந்த வெறுப்பு தான் உங்கள்கிட்ட இருக்கும். மனுஷங்க மேலே உள்ள வெறுப்பு தான் உங்ககிட்ட இருக்கும். வெறுப்பு வந்து மாறாது. காரணம் என்னென்னா, உங்கள் உணவு முறை வந்து மனித உணவு முறை தான் நம்மளுடைய சிந்தனையை தீர்மானிக்கிறது. நம்முடைய யோசனை, சிந்தனை, விருப்பத்தை மனுஷங்க நேசிக்கிறதையும் அல்லது வெறுக்கிறதையும் எது தீர்மானிக்குதுன்னா அந்த உணவு தான் தீர்மானிக்குது. இப்போ நானே இருக்கிறேன், மனித உணவுகளை நான் பின்பற்றவில்லை என்றால் எனக்கு என் மேலே வெறுப்பு வந்துடும். என்னுடைய உடல் மீது வெறுப்பு வந்துவிடும். என்னோட உடல் எனக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். என் உடம்பை நான் பார்த்துக்க மாட்டேன். நான் மனித உணவுகளை சாப்பிட்டா தான் நான் வந்து ஒழுங்காக என் உடம்பு மேலே ஒரு அக்கறை எடுத்துப்பேன், உடற்பயிற்சியெல்லாம் செய்வேன். அப்புறம் இந்த மாதிரி வீடியோலாம் போடுறது, என்னுடைய வேலைகளை, என்னுடைய கடமையை நான் செஞ்சிட்ருப்பேன். அதுவே மனித நான் வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த வீடியோலாம் போட மாட்டேன். என் உடம்பு மேலே எனக்கு அக்கறை இருக்காது. சதா சாப்பிட்டு தூங்கிட்டு தின்னுட்டு சோம்பேறியாக தான் நான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு உணவு ஒருவருடைய விருப்பத்தை அப்படி மனுஷங்க மேலே உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கிறது கூட அந்த உணவு தான் காரணமாக இருக்கும். நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்றீங்கன்னா உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்க முடியாது, பிறரையும் நேசிக்க முடியாது. உங்கள் உடம்பு அது மாதிரி தான். பிறர்னா யார்? இன்னொருத்தரோட உடம்பு. அப்போ அடிப்படையில் உங்கள் உடம்பை நீங்கள் நேசித்தா தான் இன்னொருத்தரோட உடம்பு, அதாவது பிறரையும் நீங்கள் நேசிக்க முடியும். பிறரை நேசித்தா தான் வார்த்தைகள் தெளிவாக வருமே தவிர பிறரை வெறுக்கின்ற ஒரு மனப்பான்மையோடு பிறரிடம் தெளிவாக உச்சரிப்பு, வார்த்தை உச்சரிப்புலாம் வரவே வராது. அப்போ அப்படியும் இப்போ தெளிவாக உச்சரிக்கணும் அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு போய் பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்தால் தான். ஆனால் அந்த வெறுப்புங்கிறது அடிப்படையாக அந்த வெறுப்புங்கிறது இருக்க தான் செய்யும். படித்தவங்க படிக்காதவங்களுக்கு என்ன, படித்தவங்க படிக்காதவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான். எந்த வகையில் அப்படின்னா ரெண்டு பேருமே மனுஷங்க மேலே படித்தவங்கன்னா யார்? பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறாங்களா அவங்களும், படிக்காதவங்க இருக்காங்களா பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் படிக்கிறாங்க, படிக்காமல் இருக்கவங்க வருங்க, ரெண்டு பேருமே ஒன்று தான். எந்த வகையிலன்னா மனிதர்கள் மீது வெறுப்பை வெளிப்படுத்துபவர்கள், வெறுப்பாக இருப்பவர்கள், நேசிக்க தெரியாதவர்கள். என்ன வார்த்தைகளை தெளிவாக உச்சரிப்பதற்கான பயிற்சியை பள்ளிக்கூடத்தில் போய் படித்தவங்களுக்கு கிடைக்குதே தவிர அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்காங்களா அவங்களுக்கு அந்த வார்த்தைகளை தெளிவாக உச்சரிப்பதற்கான பயிற்சி என்பது கிடைக்காது. அவ்வளோதான். அதனால் வந்து பள்ளிக்கூடம் நமக்கு எதை சொல்லித் தருகிறது என்பதையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை பற்றின மிகையான நினப்பெல்லாம் நம்ம வச்சுருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்தளவுக்கு அது புனிதமான ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் என்னென்னா தற்காலிக மனுஷங்க இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் சண்டை போட்டு கிடப்பாங்க, இப்படி தான் வருவாங்க, இப்படி தான் அந்த பாதையை பயணத்தை கடந்து வருவார்கள், இதெல்லாம் இப்படி தான் நடக்கும். அப்படிங்கும்போது தற்காலத்தில் மனுஷங்க அமைதியாக வாழ்வதற்கு இந்த பள்ளிக்கூடங்கள் உதவி செய்திருக்கிறது. தற்காலத்தில் கொஞ்ச நேரத்துக்கு, அதாவது ஒரு குழந்தை அடம் பிடிக்குது, சண்டை போட்டுகிட்டு இருக்குது, அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு 4 குழந்தைகள் சண்டை போடும்போது அந்த குழந்தைங்ககிட்ட ஒரு செல்ஃபோனை கொடுத்தா என்ன பண்ணும்? அமைதியாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அந்த குழந்தைகளுக்கு சண்டை போட்டுட்ருக்கிற மனுஷங்களை பள்ளிக்கூடத்துக்கு வந்து கவனத்தை திசை திருப்பி நீ டாக்டராக இன்ஜினியராக அப்படின்னு திசை திருப்பி அதன் மூலம் அமைதியாக வச்சு கொஞ்ச காலத்துக்கு ஒரு 2040க்கு அப்புறம் 40 வரைக்கும் அது வரைக்கும் அமைதியாக இருக்க வச்சு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இயல்பாகவே அவங்க வந்து இயல்பாகவேன்னா எப்படி இந்த மாதிரி எல்லா நோய்களுக்கு என்ன காரணம்னு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இனிமே பிறக்கிற குழந்தைகள் மனித நிலையில் முழுமையடைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்து உணர்வுபூர்வமாக வந்து நம்ம நிறைய இப்போ நான் பாடம் கற்றுக்கிறேன்ல, இது எது எது மனித உணவு அப்படின்னு நான் அப்போ அடுத்தடுத்த தலைமுறை மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அப்போது எதிர்காலம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து மருத்துவம் எதுவுமே கிடையாது, மருத்துவமனை எதுவுமே கிடையாது, மருத்துவர்களும் கிடையாது. அப்போ வருமுன் காப்போம், நோய்கள் வருவதற்கு முன்னே தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற விழிப்புணர்வு அங்கு வாழ்கிற மக்களுக்கு இருக்கும். அதன் அடிப்படையில் எதை உண்ண வேண்டும் எதை உண்ணக்கூடாது என்கிற அறிவும் அவர்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பெற்ற அறிவுக்கு நம்முடைய உழைப்பு தான் காரணம். நாம் வந்து சம்பாதிச்ச அந்த அறிவு தான் அவர்களுக்கு போய் சேரும். இப்போ நான் எனது அறிவை எனக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்லுவேன், எனது தலைமுறை எனது வாரிசுகளுக்கு சொல்லுவேன், எனக்கு தெரிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் சொல்லுவேன், இந்த உலகத்தை சொல்லுவோம்ல. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அதனால் அவர்கள் அப்போ இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு நம்முடைய உழைப்பு அவர்களுக்கு எளிதாக கிடைக்கும். அதன் மூலம் அதை அவர்கள் புறக்கணிக்கும் பொழுது புறக்கணிப்பார்களே ஆனால் மீண்டும் அவர்களுக்கு பாதிப்பு தான், அவர்களுக்கு தான் அது பாதிப்பு. அதனால் புறக்கணிக்க மாட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏற்றுப்பாங்க, இல்லை புறக்கணிக்க மாட்டாங்க, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.